அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புத்தாண்டுக்குண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இப்போ முழுமையா நான் எதுக்கு பார்க்க சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலமும் உங்களுக்கு உண்டான விஷயங்களும் என்னென்ன காலகட்டத்துல என்னென்ன விஷயங்கள் மாறுபடுது அப்படின்றது பார்க்க போறோம். என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு, அது உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கா இல்லையா அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். அதனாலதான் சொல்றேன், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். நான் கேப்ல நடுவுல வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. அதனாலதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க. என்கிட்ட jathagam ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப விருச்சிக ராசி, விருச்சிக வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு கும்ப வீட்டுல. அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இந்த ஆண்டு 4ஆம் இடத்துலயே தான் இருக்க போறாரு. அடுத்து ராகு பகவான் 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. 11ஆம் இடத்துல கேது பகவான், அதுவும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இந்த வருடம் வந்து இவங்கெல்லாம் அதே வீட்டுலதான் இருக்க போறாங்க. உங்க வீட்டுல இருந்து, அதாவது விருச்சிக வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் 4ஆம் இடத்துல சனியும். இது எந்த விதமான மாற்றமும் கிடையாது இந்த வருடம். ஆனா குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு மாறுபடுது. மே மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப மே மாதத்துல இருந்து உங்களுக்கு சில விஷயங்கள் மாறுபடும். மே மாதத்துக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குரு எங்க இருக்காரு? 6ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு. உங்களோட விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்க இதை பார்க்கலாம். அந்த விருச்சக ராசி நீங்க இருக்கீங்க அப்படின்னாவே அந்த விருச்சக வீட்டுல இருந்து 6ஆம் இடம், 6ஆம் இடத்துக்கு வந்து மறைவு ஸ்தானத்துக்கு குரு பகவான் இப்ப இருக்காருங்க. மே மாதம் வரைக்கும், ஏப்ரல் எண்டு வரைக்கும் வச்சுக்கலாம். மே மாதம் நம்ம எடுக்க வேணாம், ஏப்ரல் எண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துலதான் இருக்காரு. அவர் எங்கெல்லாம் பார்வைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப தொழில சில மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தொழில நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அனுபவ ரீதியா உங்களுக்கு வந்து ஒரு புது விதமான ஒரு அனுபவம் கிடைக்கும். அடுத்தது அடுத்த லெவல் போறதுக்கு உண்டான விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க வந்து சுப நிகழ்ச்சிகள், சுப விஷயங்கள்லாம் நீங்க வந்து பண்ணக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுது. அது ஏப்ரல் எண்டு வரைக்கும் தான். நல்லா கேட்டுக்கோங்க. ஏப்ரலுக்கு மேல, அதாவது மேல இருந்து வேற பலன் வரும் உங்களுக்கு. ஏப்ரல் வரைக்கும் என்ன இருக்கு உங்களுக்கு பலன், அந்த குரு பலன் எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப பாத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் மாப்பிள்ளை பாக்குறீங்க, பொண்ணு பாக்குறீங்க, jathagam எடுத்தாச்சு, பொருத்தம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா தாராளமா இப்ப ஆரம்பிக்கலாம். ஆனா மே மாதத்தை பின்புதான் உங்களுக்கு செட் ஆகும்.
மே மாதத்துக்கு பின்பு தான் உங்களுக்கு செட் ஆகி நிச்சயதார்த்தமாகி மேரேஜ் ஆகக்கூடிய டைம் வந்து அந்த டைம் தான் உங்களுக்கு ரைட் டைம். ஆனா இப்ப இருந்தே நீங்க ஸ்டெப் எடுத்து நீங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். குலதெய்வ கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு நீங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தையும் பாக்குறாரு. 12ஆம் இடம் சுப நிகழ்ச்சிகள், அதாவது விரயஸ்தானமா இருந்தாலும் சரி சுப காரியங்கள் சுப விஷயங்கள் பண்ணக்கூடிய இடம் வந்து 12ஆம் இடம். அது மிகப்பெரிய வந்து அது ஒரு யோகம்னு சொல்லலாம். இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவாங்க, வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவாங்க. அடுத்து கட்டின வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பூமியில இன்வெஸ்ட் பண்றது, நகையில இன்வெஸ்ட் பண்றது, சுப விஷயங்களா நீங்க வந்து சேர்த்தக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இயல்பாவே வரும். அது சப்போஸ் உங்களுக்கு விரயம் நிறைய ஆகுது அப்படின்னா நீங்க சுப செலவுகளா பண்ணிக்கோங்க. ஒரு லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது, இல்ல கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது. உங்கள்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னா டக்குன்னு நீங்க வந்து ஒரு நகையோ இல்ல லேண்டோ ஏதோ ஒண்ணு நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்தது உங்களுக்கு வெஹிக்கல், அதாவது வண்டி வாகனத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும், அதுல ஆர்வமா இருக்கீங்கன்னா அதுவும் நீங்க பண்ணலாம், தவறு இல்லை. அடுத்தது 2ஆம் இடம் தனஸ்தானத்தையும் பாக்குறதுனால தனவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா 2ஆம் இடம் அப்படின்றதே குருவோடைய வீடு, அவர் வீட்டையே அவர் பாக்குறாரு. 2ஆம் இடம்ன்றது தனகாரகன் தனஸ்தானாதிபதியே பாக்குறாரு. அப்ப மிகப்பெரிய ஒரு யோகம். ஏப்ரல் எண்டு வரைக்குமே உங்களுக்கு தனவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனா செலவுகள் இருக்கும். ஆனா அந்த செலவை சுப செலவுகளா நீங்க மாத்திக்கணும். அடுத்து 7ஆம் இடம். 7ஆம் இடம் மே மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் மாறி 7ஆம் இடத்துக்கு வராரு, கலத்திரஸ்தானம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், வீட்டுல மன உளைச்சல்கள் இருக்காங்க, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா ஒன்று சேரக்கூடிய காலகட்டமா அமையும். இந்த மே மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று சேரக்கூடிய காலகட்டமா அமையும். இருந்தாலும் உங்க ஜனனகால ஜாதகத்தை பாத்துக்கோங்க. இப்ப தசா புத்தி எப்படி இருக்கு, உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கா இல்லையா, உங்க லக்னத்துக்கு சுபர்களுடைய தசை நடக்குதா, அசுபர்களுடைய தசை நடக்குதா, உங்களுக்கு ஃபேவரபிளா நடந்துட்டு இருக்கா அப்படின்றது ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். இது ஓவராலா நம்ம வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்றது பொது பலனா நம்ம சொல்றோம். இருந்தாலும் உங்க ஜாதகத்தை வச்சு கணிக்கும் போது இன்னும் டக்குன்னு இப்பதான் நடக்கும், இது இப்படிதான் இருக்கும் அப்படின்றத நம்ம தீர்மானிக்கலாம். அதனால jathagam பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, ஒற்றுமையின்மை, பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இனி இருக்காது. மே மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கும், அந்யோன்யமா இருப்பீங்க, அதிகமா டிராவல் பண்ணுவீங்க, எங்கேயாவது வெளிநாடு சுற்றுலா, வெளியூர் சுற்றுலா போறதுக்கு உண்டான அமைப்புகள் தானா வரும் உங்களுக்கு. கணவன் மனைவி இரண்டு பேருமே சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துல நீங்க வந்து ஒரு எப்படின்னா சுப விஷயங்கள் நீங்க செய்யக்கூடிய காலகட்டமா அமையும். சுப விஷயம்னா நான் சொன்ன மாதிரி சுப விரயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டமா இந்த ஆண்டு அமையுங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எங்க பாக்குறாரு, 11ஆம் இட லாபஸ்தானத்தை பாப்பாரு.
இப்ப ஏப்ரல் வரைக்கும் 10ஆம் இடம்னு நம்ம சொன்னோம். இப்ப 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்க்கும்போது உங்க தொழில்ல உங்க வேலையில சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிச்சயமா நடக்கும். நல்லா ஏர்ன் பண்ணுவீங்க, நல்லா செட்டில் ஆகக்கூடிய டைம், ரைட் டைம் இதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 11ஆம் இட லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு. அப்ப மூத்த சகோதர ஸ்தானம், உங்களுக்கு மேல அண்ணனோ அக்காவோ இல்ல உங்க அண்ணா அக்கா யாரும் இல்லைன்னா பெரியப்பா பையன் சித்தப்பா பொண்ணு அந்த மாதிரி யாராவது இருக்காங்க, உங்களை விட மூத்தவங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மூலியமா ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆண்டா அமையும். உதவிகள் கண்டிப்பா உங்களை தேடி வரும். நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுவாங்க. இப்படி இந்த கரெக்டான ரூட்டுக்கு போகணும் அப்படின்னு வழிகாட்டக்கூடிய அமைப்பு. அதாவது பண உதவி பொருள் உதவி இல்லைன்னா கூட சில பேர் கண்டிப்பா பண்ணுவாங்க. பண உதவி பொருள் உதவி கண்டிப்பா நிச்சயம் இருக்கும். கூட பிறந்தவங்க கண்டிப்பா வந்து அதை பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பக்கபலமா இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு கசின் சிஸ்டர்ஸோ பிரதர்ஸோ இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமா சில ஐடியாஸ், ஒருத்தர் ஒரு சில விஷயங்கள் ஐடியா சொன்னாவே நம்ம அதை நோக்கி பயணம் பண்ணி அதுல வெற்றி நடை போடக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க எப்பவும் பாத்தீங்கன்னா வேகமும் இருக்கும் விவேகமும் இருக்கும். மத்தவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை இயல்பா இருக்குது அப்படின்னா அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இயல்பா இருக்குன்னு சொல்லாங்க. உதவிகள் அதிகமா செய்வாங்க மக்களுக்கு. இல்லாதவங்க இயலாதவங்க இவங்கெல்லாம் வந்து மற்ற ராசிக்காரங்களை தயங்கக்கூடிய விஷயமா இருக்கும். இவங்க உடனே இமீடியட்டா இவங்களால முடிஞ்சது என்ன ஹெல்ப்போ அதை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, படபடன்னு பேசுவாங்க. ஏன்னா வேகமும் இருக்கும் விவேகமும் இருக்கும்னு சொல்லிட்டேன். ஆனா தப்பு செஞ்சுட்டா இவங்களுக்கு அதிகப்படியா கோபம் வரும். ஏன்னா விருச்சிக வீடு இல்லைங்களா, காலபுருஷ தத்துவப்படி அது 8ஆம் இடம். அதனால வந்து நீங்க வந்து உடல்நிலை கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அடுத்தது மர்மஸ்தானம், நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு மர்மஸ்தானத்துல சில பிரச்சனைகள், யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி பிளேடர்ல பிரச்சனைகள், சில பிரச்சனைகள்லாம் வரும். அதனால அதை வந்து நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. உடல் உபாதைகள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் நீங்க பார்த்து ஹாஸ்பிட்டல்ல போய் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் ஏதாவது எடுக்கிறதா இருந்தாலும் நீங்க இந்த பீரியட் கரெக்டா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதை ஆரம்ப காலகட்டத்திலே நீங்க பார்த்துட்டீங்கன்னா அது பெரிய ப்ராப்ளமா இருக்காது. இப்ப நான் சொன்னது வந்து 11ஆம் இடம். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை வந்து பாக்குறதுனால உங்களுக்கு தொழிலையும் வேலையிலையும் சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கும். அரசு வேலையில இருக்கீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். பிரைவேட் ஜாப்ல இருக்கீங்க, ஹையர் போஸ்டிங்ல இருக்கீங்க அப்படின்னா அடுத்த லெவல் நீங்க இன்க்ரிமெண்ட், அதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த தலைமை போஸ்ட் உங்களுக்கு அது கிடைக்கும். ஹெச்ஆரா கிடைக்கலாம். ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்த லெவல் போஸ்டிங் உண்டான அமைப்புகள் கிடைக்கும். அடுத்த அப்ராடு போறதுக்கு உண்டான சான்சஸும் வந்து இந்த விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு அமையும். வெளிநாடு பயணம், வெளிநாடு சுற்றுலா, இது கண்டிப்பா போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஏன்னா 11ஆம் இட லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவர் ராசிவே, அதாவது இந்த விருச்சிக ராசிவே வந்து அவர் குரு பகவான் பாக்குறாரு 7ஆம் பார்வையா. அப்ப மிகப்பெரிய ஒரு யோகம் அதிர்ஷ்டம் இருக்கு. எவ்வளவு பெரிய தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் ஈஸியா சுலபமா முடிச்சுட்டு வந்துருவீங்க எல்லா விஷயமும். ஏன்னா செவ்வாய் விட்ட குரு பாக்குறாரு, அது மிகப்பெரிய ஒரு யோகமா அமையுது இந்த ஆண்டு.
குரு பகவான் செவ்வாய் வீட்டை பாக்குறாரு. மே மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். உங்களுக்கு ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனைகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் முழங்கால் மூட்டு வலி ஏதாவது இருந்தாலும் இந்த தடவை அதுக்கு உண்டான ரெமெடிஸ் நிறைய கிடைக்கும். அந்த வலி வேதனையில இருந்து நீங்க வெளியே வருவீங்க. ரொம்ப வந்து ப்ரெஷர்ல, டென்ஷன்ல, ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் டென்ஷன்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி, கொஞ்சம் ரிலீஃப் ஆகி, கொஞ்சம் ஹாப்பியா உங்களுடைய விஷயங்கள் மனதும் சரி உடலும் சரி ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க இந்த ஆண்டு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், நெருக்கம் ஏற்படும், சுற்றுலா சென்றுட்டு வருவீங்க. நிறைய கோயில், அதாவது ஸ்பிரிச்சுவல் டிராவலுக்கும் போவீங்க. கொஞ்சம் வயதானவராக இருந்தால் ஸ்பிரிச்சுவல் டிராவலை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இளைய சகோதரையும் குறிக்குது. அப்ப தைரிய வீரிய ஸ்தானம்னா நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஒவ்வொரு விஷயமா நீங்க வந்து எடுத்து வைக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். புதுசா ஒரு பிசினஸ் பண்றோம், புதுசா ஒரு வேலைக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலையில பெரிய அளவுல நீங்க போய் உட்காருவீங்க. அதாவது நீங்க சாதாரண ஒரு போஸ்டிங்க்கு தான் நீங்க வந்து எதிர்பார்த்திருப்பீங்க ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா. ஆனா அது சாதாரண போஸ்டிங்கா இருக்காது, அது மிகப்பெரிய ஒரு லெவல்ல போய் உட்காரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதர ஸ்தானத்தை வேற பார்க்கறனால அவங்க மூலியமா உங்களுக்கு தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமா ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். அவங்க மூலியமா சில ஐடியாஸ் கிடைக்கும், அவங்க மூலியமா சில கம்யூனிகேஷன் கிடைக்கும், அவங்க மூலியமா வந்து சில விஷயங்கள் நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அது சில ஐடியாஸ் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணி பார்க்கும்போது சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன், மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். நீங்க எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் சரி அது 100% நடக்கும். அதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க. இந்த மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால அட்டகாசமா வேலை செய்யும். இந்த நாலாம் இடம் சுகஸ்தானத்துல போய் சனி உட்காந்துருக்காரு. என்னங்க பண்ணுவாரு? பயப்பட வேணாம். நாலாம் இடம் சுகஸ்தானத்துல நீங்க இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், இந்த ஸ்டெப் கட்டின வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் கண்டிப்பா பண்ணுவாரு. என்னன்னா நிறைய கடனை கொடுப்பாரு. நீங்க கடன் வந்து கட்டக்கூடிய அளவுக்கு நீங்க வாங்குறதா இருந்தா வாங்குங்க. இல்ல எனக்கு மிஞ்சின ஒரு தொகை கடன் தொகை நான் வாங்குறேன் அப்படின்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு அமைப்பு இருக்கு. ஆனா உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய ரேஞ்ச் என்ன, உங்களுடைய பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க இடமோ வீடோ வாங்கலாம், கட்டலாம். கடன் வந்து உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி, ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்ல அதிகப்படியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன் மேடம், நான் அதிகப்படியா லாபத்தை எடுக்கணும்னு நினைச்சேன், இல்ல கைமாத்தி விடலாம்னு நினைச்சேன், அது டக்குன்னு விலை போகல அப்படின்னு தயவு செஞ்சு சிக்கல்ல மாட்டாதீங்க. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கிறது சுகஸ்தானம். வண்டி, வீடு, வாகனம் உங்களை குறிக்குது. கட்டாயம் வந்து இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, இல்ல கட்டின வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. வெஹிக்கல், பழைய வெஹிக்கல் இருந்ததுன்னா கொடுத்துட்டு புதுசு வாங்குவீங்க, இல்ல புது கார் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. கண்டிப்பா வந்து வெஹிக்கல் வந்து 4 வீலர் வந்து கண்டிப்பா எடுப்பீங்க இந்த ஆண்டு. ஒரு புதுசா ஒரு கார் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் மே மாதத்துல இருந்து உங்களுக்கு அந்த சான்ஸ் இருக்கு. ஆனா கட்டாயம் வந்து இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குது. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எங்க பாக்குறாருன்னா 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப சத்துருஸ்தானத்தை பார்க்கும்போது எதிரிகளே இல்லாத ஆக்கிடுவாரு. ஆல்ரெடி உங்ககிட்ட நேரா நின்னு எதிர்த்து ஜெயிக்கிறவங்க யாரும் கிடையாது. எதிர்த்து நிக்கிறாங்க அப்படின்னாவே அது பயந்து தான் ஓடுவாங்க. உங்க முன்னாடி யாரும் எதிர்த்து நின்னு பேச முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு டேலண்ட். எந்த விஷயமா இருந்தாலும் சரி வாங்க போல்டா பாத்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு இறங்குறவங்க விருச்சிக ராசிக்காரங்க. அந்த 6ஆம் இடம்ன்றது ருண ரோக சத்ரு. நான் என்ன சொன்னேன், உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கும், அதை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அது என்ன சொன்ன, அப்டமல் ஸ்டொமக் ப்ராப்ளம் இருக்கும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி பிளேடர்ல ப்ராப்ளம். கட்டாயம் இது நீங்க பாத்துக்கணும். ஹெல்த்தை வந்து கவனமா பாத்துக்கோங்க. கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும், காலில் அடிபடும், அதனால அதையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அடுத்தது 6ஆம் இடம், நான் என்ன சொன்னேன், ருண ரோக சத்ரு, எதிரிகளால பிரச்சனைன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப எதிரிகளால பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு டைரக்டா வந்து தாக்க மாட்டாங்க, உங்களை அட்டாக் பண்ண முடியாது, உங்களெல்லாம் ஜெயிக்கவும் முடியாது. மறைமுகமா சில சூழ்ச்சி பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அது கூட சனி பகவான் அவங்க உங்களுக்கு எதிரி இல்லாத ஆக்கிடுவாரு. இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட யார் மோதுறாங்களோ அவங்க காணாம போயிடுவாங்க. நிச்சயம் அது நடக்கும். உங்கள்ல யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க இந்த வருடம் காணாம போயிடுவாங்க. நீங்களே தேடுவீங்க, எங்கப்பா அவங்க காணோம், ரொம்ப குடைச்சல் கொடுத்தாங்க, அவங்க கொடுக்கும் போதுதான் நம்மளுக்கு மோட்டிவேஷன் ஆகுது, நம்ம அடுத்த லெவல் போறோம், வின் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எப்படி இருக்கிறோன்னு அவங்க பார்க்கணும் இல்ல அப்படின்ற மாதிரி நீங்க திங்க் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு போயிடுவீங்க, நீங்க ஆர்வமா இருப்பீங்க. ஆனா அவங்க இடம் தெரியாம போயிடுவாங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற ஒரு சனி பகவான் எங்க பாக்குறாரு, 6ஆம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால வந்து அவங்க எதிரிங்க முன்னாடி, அதாவது அவங்க முன்னாடி நீங்க ஜெயிச்சு காட்டிடுவீங்க, ஆனா அவங்க காணாம போயிடுவாங்க. இதுதான் ரியல். அடுத்தது 10ஆம் இடம். 10ஆம் இடத்தை பாக்குறாரு, தொழில் ஸ்தானத்தை வந்து பாக்குறாரு சனி பகவான். அப்ப 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது கொஞ்சம் நீங்க முடிவுகள் எடுக்கிறது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா நிதானமா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. பொறுமையா நிதானமா செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அது வந்து எந்த விதமான தொழில் செஞ்சாலும் சரி, எந்த விதமான நீங்க இண்டஸ்ட்ரீஸோ இல்ல ஃபேக்டரிஸ் வச்சிருக்கீங்க, இல்ல தொழில் பண்றீங்க, வேலைக்கு போறீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் பொறுமையா நிதானமா தான் கையாளுவீங்க. இந்த வருடம் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவும் நீங்க எடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி 10ஆம் இட கர்வஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கணும், உங்க குடும்பத்துக்குள்ள யாருக்காவது உடல்நிலை பாதிச்சு ரொம்ப தொந்தரவு தந்து அவங்கள போய் நீங்க பார்த்துட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுல ஒரு உங்க குடும்பத்திலேயே ஒரு தூரத்து உறவினர்கள் கூட வச்சுக்கலாம். ஒரு மன கஷ்டமான ஒரு விஷயங்களை நீங்க போய் பார்த்துட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு இந்த ஆண்டு. அது என்னன்னு பாத்துக்கோங்க. உங்க ஜனனகால ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா அது கட்டாயம் நடக்கும். அது உங்க குடும்பத்திலேயே கூட நடக்கலாம். ஆனா வந்து ஜென்ரலா நான் சொல்றேன், உங்க உறவினர்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி காட்டுது.
அடுத்தது லக்னத்தை சனி பாக்குறாரு. அப்ப என்னன்னா பொறுமையா நிதானமா செயல்படுறது, சோம்பேறித்தனமா இருக்கிறது, அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து தள்ளி போடுறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா உடனடியா முடிவெடுக்கக்கூடிய நீங்க கொஞ்சம் பொறுமையா நிதானமா செயல்படுறது, கொஞ்சம் லேட்டா பண்றது. ஏன்னா உங்களால சுறுசுறுப்பு வந்து யாருக்குமே வராது, அந்த அளவுக்கு ஆக்டிவா இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை தொந்தரவும் சரி மனதளவுலையும் சரி கொஞ்சம் பொறுமையா நிதானத்தை கையாளுவீங்க. இந்த 2024 ரொம்ப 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 பொறுமையா இருக்கக்கூடிய ஆண்டாம் இது. அடுத்து ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்காருங்க. 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய இடம். கண்டிப்பா இந்த ஆண்டு ஆண் குழந்தைக்கு நிச்சயம் உண்டு. குழந்தை வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வருடம் வந்து நாங்க ட்ரை பண்றோம் அப்படின்றவங்களுக்கு ஆண் வாரிசு நிச்சயம் உண்டு. 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ஆனா உங்க ஜனகால ஜாதகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரி போயிட்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்கணும், தசா புத்தியை பார்க்கணும். அது இல்லாம இதை மட்டும் நம்ம பார்த்து நம்ம முடிவு பண்ண முடியாது. இருந்தாலும் பிரெக்னண்டா இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா ஆண் வாரிசுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து 11ஆம் இடத்துல கேது. அப்ப வந்து ஞானகாரகனே உட்காந்துட்டாரு 11ஆம் இடத்துல. 11ஆம் இடத்துல ஞானகாரகன் உட்காரும் போது என்னென்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 11ஆம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் 9ஆம் இடம், தந்தை ஸ்தானம். அப்ப உங்களுடைய அப்பா உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். தாத்தாக்கு உடல்நிலை சோர்வு, பிரச்சனைகள், உடல் உபாதைகள், நீங்க ஹாஸ்பிட்டல் செலவு இதெல்லாம் பண்ற மாதிரி இருக்கும். அப்பாக்கு தாத்தாக்கு இதெல்லாம் நீங்க பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வீட்டுல இருக்கும். அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம் வந்து அதிகமா போயிட்டு வருவீங்க. நிறைய வந்து ஸ்பிரிச்சுவல் டிராவல் அதிகமா இருக்கும். அதுல சித்தர்கள் வழிபாடு நீங்க பண்ணுவீங்க. சித்தர்கள் கோயில்களுக்கு நீங்க போற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதுல மன அமைதியை தேடும், மன நிம்மதியாகவும் இருப்பீங்க. மன அமைதியை தேடலுக்கு உண்டான வாய்ப்பு, அதாவது ஆன்மீக தேடல்னு சொல்லுவோம். இந்த ஆன்மீக நாட்டம், ஆன்மீக தேடல் நிச்சயமா இந்த ஆண்டு இருக்கும். அதே மாதிரி ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் 3ஆம் இட இளைய சகோதரர் பாக்குது. அப்ப உங்களுடைய கூட பிறந்த தம்பியோ தங்கச்சியோ யாராவது இருக்காங்கன்னா உடல்நிலை அவங்களே கொஞ்சம் பாத்துக்க சொல்லுங்க. வண்டி வாகனத்துல வெளியே போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்க. வெளியே போகும்போது வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அவங்க. அதே மாதிரி உடல்ல ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா ஆரம்பத்திலே காட்டிக்கிட்ட சொல்லுங்க ஹாஸ்பிட்டல்ல. இல்லைன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு நம்ம வந்து சர்ஜரியோ இல்ல வேற ஏதாவது உடல் உபாதைகளோ அதன் மூலியமா ப்ராப்ளமோ கண்டிப்பா வீட்டுல நடக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தை பார்க்குவாரு ராகு பகவான். அடுத்த கேது பகவான் உங்களுக்கு 9ஆம் இட பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் சேரும். ஆனா சின்ன சின்ன குடும்பத்துல அப்பாக்கும் பையனுக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும், சண்டை சச்சரவுகள், சலசலப்புகள் ஏற்படும். அதே மாதிரி தம்பி தங்கச்சி கூடயும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். நன்மைகளும் சொல்லிட்டேன், ஏன்னா குரு பாக்குறதுனால நன்மையும் சொல்லிட்டேன். ராகு பாக்குறதுனால சில விஷயங்கள் மனஸ்தாபங்கள், மனப்பிரச்சனைகள் வரும். அவங்க ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா கட்டாயம் ஹெல்ப் பண்ணுவாங்க குரு பாக்குறதுனால. ஆனா அந்த ஹெல்ப்பை வந்து அவங்க உடனே வந்து எதிர்பார்ப்பாங்க, நீங்க திருப்பி என்ன செய்றீங்க அப்படின்ற மாதிரி. அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷம், இல்லைன்னா கொஞ்சம் மனஸ்தாபங்கள் உங்களுக்கு வரும், உங்களுக்குள்ள உங்க ஃபேமிலிக்குள்ள வரும். அதனால விருச்சிக ராசிக்காரங்க வந்து இந்த ஆண்டு கவனமா இருக்கிறது, உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. எதா இருந்தாலும் ஆரம்பத்திலே பார்த்து சரி செஞ்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு உண்டான ஸ்தலம் ஃபர்ஸ்ட் வந்து உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அடுத்து இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முருகர் கோயிலுக்கு முக்கியமா போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இல்ல சஷ்டி வருது அப்படின்னா நிச்சயமா பக்கத்துல உள்ள முருகர் கோயிலுக்கு போயிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு சாமிக்கு ஒரு மாலை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா நடக்குங்க, வெற்றிகரமா நடக்கும், சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவீங்க. தைரியமா துணிஞ்சு இறங்குங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி துணிஞ்சு இறங்குங்க, அது நிச்சயமா வெற்றி பெறுவீங்க. முருகர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த லேசினஸ் இருக்காது, சோம்பேறித்தனம்ன்றது இருக்காது, நல்லா ஆக்டிவா இருப்பீங்க. அதனால ஓவராலா பார்க்கும்போது குரு பகவானும் நல்லா இருக்காரு, ராகு கேதும் நல்ல இடத்துல இருக்காங்க. சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நாலாம் இட சுகஸ்தானத்துல உட்காந்துருக்கனால சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுக்கும். அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சுப நிகழ்ச்சிகள்லாம் பண்றதுனால உங்களுக்கு அந்த மோஸ்ட்லி உங்களை எதுவும் எஃபெக்ட் பண்ணாது. வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.